அனைத்து தமிழ் மக்களுக்கும் கணேசன் பணிவான வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Option Trading வந்து பண்ண போறோம் இல்லை பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸை பற்றி தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்ல பண்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிஸ்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரிஸ்க் இல்லாமல் எப்படி பண்றது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கணும். ஸோ நம்ம ட்ரேடிங்னாலே பார்த்தீங்கன்னா ரிஸ்க் தான். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது வேற, ட்ரேடிங்கிறது வேற. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ட்ரேடிங்கை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது என்ன, இப்போ ஒரு லாங் டைம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் இல்லை டுவெண்ட்டி இயர்ஸ் நீங்கள் வந்து ஸ்டாக்ஸ் வந்து வாங்கி போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, ஸோ ஸ்டாக்ஸ் வந்து இன்னைக்கு ஃபெயிலியராக போனால் கூட ஸோ நாளைக்கு ஏதாவது கம்பெனியில் புது புது சேர்மன் வர்றப்ப அவங்களோட ஐடியாஸ் வந்து சேஞ்ச் ஆகுறப்ப ஸோ ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிஸ் வந்து மேலே வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம்ல ப்ராஃபிட்ல இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் ட்ரேடிங்கிறது அப்படி கிடையாது. ஸோ ட்ரேடிங்கிறது பார்த்தீங்கன்னா நாம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அதோட லாசஸ் வந்து நம்ம அன்னைக்கே வந்து கொடுத்துட்டு போயிடும். ஸோ அதனால தான் ட்ரேடிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் நம்ம எடுக்கிறப்ப ஒரு Option Trading பண்றோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அதுக்கான ஒரு சில ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஸோ நம்மளால வந்து ஒரு பிரின்சிபல் அமௌண்ட்டை சேவ் பண்ணிட்டு ஒரு மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராஃபிட்ல வந்து இருக்க முடியும். ஸோ நான் ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து சொல்றேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ்னாலே strike price and premium prices தான். ஸோ நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸை சூஸ் பண்ணி ஸோ அதில் இருக்கிற ப்ரீமியம் ப்ரைஸை வந்து செல்லோ பையோ வந்து பண்ணுவோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா Option Trading அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸஸ் சூஸ் பண்றதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ பெரும்பாலும் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சின்ன அமௌண்ட்டை வந்து உள்ளார கொண்டு வந்துருவாங்க. ஒரு டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் ஏன் ஃபைவ் தௌசண்ட் வச்சு ஆப்ஷன்ஸ் பண்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அப்படி ஃபைவ் தௌசண்ட்ஸ் வச்சு ஆப்ஷன்ஸ் பண்றவங்க பண்ற பெரிய தப்பு என்னன்னா அந்த ஃபைவ் தௌசண்ட்க்கு ஏற்ற மாதிரி ப்ரீமியம் ப்ரைஸை வந்து சூஸ் பண்றது. ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் இருபது ரூபா ஸோ அந்த மாதிரி ப்ரீமியம் ப்ரைஸை சூஸ் பண்ணி ஸோ அது மேலே வந்துடாதா, அதுக்கு எனக்கு வந்து நிறைய ப்ராஃபிட் கொடுத்துறாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஸோ நம்ம அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ப்ரீமியம் ப்ரைஸையோ ஸ்ட்ரைக் ப்ரைஸோ வந்து சூஸ் பண்ணவே கூடாது. ஹெல்த்தியான, அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ரீமியம் ப்ரைஸஸ் தான் நம்ம எடுத்து சூஸ் பண்ணணும். எல்லா ப்ரீமியம் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து மேலே வந்துடாது பையிங் பண்றப்ப. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செல்லிங் பண்றது பிரச்சனை கிடையாது. இப்போ செல்லிங் வந்து பத்து ரூபா ப்ரீமியம் ப்ரைஸை நம்ம செல் பண்றோம் அப்படின்னா ஓவராலாக அது வந்து ஜீரோ வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் பையிங்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ப்ரீமியம் ப்ரைஸை செலக்ட் பண்ணணும். அப்போ குவாலிட்டியான ப்ரீமியம் ப்ரைஸை நம்ம வாங்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து வச்சுக்கணும். ஸோ நம்ம கிட்ட இருக்கிற அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அதை செலக்ட் பண்ணாதீங்க. ஸோ நல்ல ப்ரீமியம் ப்ரைஸை செலக்ட் பண்றதுக்கான அமௌண்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து டிமேட் அக்கௌண்ட்ல வச்சுக்கணும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா பண்ற ஃபர்ஸ்ட் மிஸ்டேக்கே அதுதான். ஸோ நல்ல ஸ்ட்ரைக் பிரைஸ் அண்ட் ப்ரீமியம் ப்ரைஸை நீங்க செலக்ட் பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே போதும். ஸோ ஓரளவு நம்ம பாயிண்ட்ஸை வந்து ஈஸியாக வந்து கேதர் வந்து பண்ணிடலாம். ஓகே, ஸோ ரெண்டாவது வந்து நீங்க வந்து இன்ட்ராடே பண்றீங்களா ஸ்விங் ட்ரேடிங் பண்றீங்களா, இதுல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஸோ ஆப்ஷன்ஸ் பண்றவங்க நிறைய பேர் பண்ற ஒரு தப்பு என்னன்னா இன்ட்ராடே பண்றேன்னு சொல்லிட்டு ஸோ அந்த இன்ட்ராடேயை அப்படியே ஸ்விங்கா வந்து கன்வெர்ட் பண்ணி வந்து பண்ணிடுவாங்க. ஸோ என்னோட பெஸ்ட் அட்வைஸ் என்னன்னா ஆப்ஷன்ஸ் பையிங் நீங்க பண்றீங்க அப்படின்னா நீங்க ஆவரேஜோ ஹோல்டோ வந்து பண்ணக்கூடாது. அதை வந்து இன்ட்ராடேல கட் பண்றது தான் பாத்தீங்கன்னா பெஸ்ட். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு இன்ட்ராடேல நீங்க ஒரு ப்ரீமியம் ப்ரைஸை பை பண்ணிடுறீங்க அப்படின்னா ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், கீழே இறங்க இறங்க திடீர்னு ஆவரேஜ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அந்த ஆவரேஜை ஹோல்டும் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஹோல்டு பண்ணி எக்ஸ்பைரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜீரோ கொண்டு வந்துருவோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நடக்கும். அதனால நீங்க வந்து ஆப்ஷன்ஸ் பையிங்ல இன்டர் ஹோல்டோ இல்லை ஆவரேஜோ வந்து பண்ணக்கூடாது. பட் செல்லிங்ல வந்து நீங்க வந்து பண்ணிக்கலாம், ஆவரேஜும் பண்ணிக்கலாம், ஹோல்டும் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இன்ட்ராடே கான்செப்ட் இது. இல்ல நீங்க ஸ்விங் பண்ண போறீங்க, இப்போ வந்து ஒரு stocks one eighty plus stocks இருக்கு, இல்ல இண்டெக்ஸ் இருக்கு, நான் வந்து ஸ்விங் மட்டும் தான் பண்ணுவேன் அப்படின்னா நீங்க தாராளமா ஸ்விங் மட்டுமே வந்து எடுத்து பண்ணலாம். அதாவது பாத்தீங்கன்னா இப்ப எங்கிட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட கேபிட்டல் இருக்கு, இப்போ மந்த்லி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்டாக்ஸ் மட்டும் எடுத்து அதை வந்து பையிங்கோ இல்ல செல்லிங்கோ வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்க போறேன் அப்படின்னா ஸ்விங் கான்செப்டுக்கு போயிட்டீங்க ஆப்ஷன்ஸ்ல அப்படின்னா நீங்க ஸ்விங்கை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். ஸ்விங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து ஒரு ப்ராஃபிட் வந்து கிடைச்சிரும். அதே சமயம் நீங்க நாலேஜும் பாத்தீங்கன்னா க்ரோத் பண்ண முடியும். பட் இன்ட்ராடே நீங்க சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆப்ஷன்ஸை பையிங்கை பொறுத்த வரைக்கும் கட் பண்ணிருங்க. அண்ட் அன்னியோட பாத்தீங்கன்னா அதை ப்ராஃபிட்டோ லாஸோ புக் பண்ணிருங்க, ஆவரேஜ் ஹோல்டு பண்ணாதீங்க. செல்லிங்ல நீங்க இன்ட்ராடே பண்ணீங்கன்னா தப்பு கிடையாது. ஒரு ரெண்டு மூணு நாள் நீங்க வந்து ஹோல்டு பண்ணா கூட உங்க வந்து ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. ஸோ இன்ட்ராடேவா ஸ்விங்கா, ஸோ அதை ஃபர்ஸ்ட் நீங்க வந்து மைண்ட் செட்ல வச்சுக்கிட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேடிங் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ மூணாவது வந்து முக்கியமான விஷயம் time frame. So time frame வந்து என்னன்னா இப்போ இன்ட்ராடே பண்றப்ப டைம் ஃப்ரேம் நீங்க என்ன சூஸ் பண்ணணும் அப்படின்னா one minute three minute candle தான் பாத்தீங்கன்னா சூஸ் பண்ணணும். ஒன் மினிட் த்ரீ மினிட் கேண்டிலோட டைம் ஃப்ரேம் தான் சூஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்க ஒரு ஃபிஃப்டீன் ஏதாவது ஒரு ஆவரேஜ் எப்படின்னா ஒரு இண்டிகேட்டரை வச்சு தான் நீங்க வந்து ட்ரேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த இண்டிகேட்டர் ஏதாவது ஒரு சிக்னல்ஸோ இல்ல பிரேக் அவுட்டோ கொடுக்குறப்ப நீங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எல்லாம் வச்சு நீங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தேர்ட்டின் மினிட்ஸ் எல்லாம் வச்சீங்க அப்படின்னா இருக்கிறதே நமக்கு வந்து ஒரு ஆறரை மணி நேரம் தான். ஸோ nse bse பொறுத்த வரைக்கும் ஆறரை மணி நேரம். பட் எம்சிஎக்ஸ் எல்லாம் எடுத்தீங்கன்னா நைட் வரைக்கும் இருக்கு. பட் இப்போ நிஃப்டி பேங்க் நிஃப்டி எல்லாம் பண்றப்ப ஒரு ஆறரை மணி நேரம் தான் நமக்கு வந்து டைம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்ல இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டல் க்ளோஸ் வைக்கிறதுக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால one minute three minute time வந்து இன்ட்ராடேக்கு யூஸ் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குயிக்கா என்ட்ரி கொடுக்கறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் ஸ்விங் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஃபோர் ஹவர் இல்ல ஒன் டே. இப்போ நான் வந்து ஒரு ஸ்டாக் எடுத்துக்கிட்டேங்க, ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் நடந்துருச்சு. ஸோ அந்த பிரேக் அவுட் நடக்கிற இடத்துலயே நான் ஒரு கால் ஆப்ஷன் வந்து பை பண்ண போறேன். எனக்கு நல்லா தெரியுது அந்த ஸ்டாக் வந்து கண்டிப்பா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து மூவ்மெண்ட் கொடுக்க போகுது இந்த மாசம் அப்படின்னு நீங்க வந்து கெயின் அனலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்க தாராளமா எந்த டைம் ஃப்ரேம் யூஸ் பண்ணலாம்னா one day time frame break out எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி சார்ட் பேட்டர்ன் எல்லாம் டிரா பண்றப்ப ஸ்டாக்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒன் டே டைம் ஃப்ரேம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்விங்கை பொறுத்த வரைக்கும் ஃபோர் ஹவர் ஒன் டேங்கிறது ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பட் இன்ட்ராடேல கம்பல்சரியா பார்த்தீங்கன்னா ஒன் மினிட் த்ரீ மினிட்டை தாண்டி வந்து ஸோ கேண்ட் டைம் ஃப்ரேம் வந்து சூஸ் பண்றது ஸோ அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெட்டர் ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்காது. ஓகே, ஸோ நாலாவது வந்து முக்கியமான ஒரு விஷயம் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். ஸோ ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பற்றி தான் மெயினாக நம்ம வந்து பேசணும். ஏன்னா Option Trading நீங்கள் பண்றீங்கனாலே கண்டிப்பாக வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வந்து பார்க்க தெரியணும். எதனால வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வந்து பார்க்கணும் அப்படின்னா, ஒரு கேஷ் ஃப்ளோ, அதாவது மார்க்கெட்ல இருந்து பணம் உள்ளார வருதா இல்ல வெளியே போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து நமக்கு வந்து ஷோ பண்றது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட். ஸோ அது மட்டும் இல்லாம பிக் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ஸ்டிடியூஷனல்ஸ் பிளேயர்ஸ், அதாவது எஃப்ஐ டிஐஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ பணத்தை வந்து எப்படி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்க எந்த இடத்துல வாங்குறாங்கன்னு தெரியாது, எந்த இதுல வாங்குறாங்கன்னு தெரியாது. பட் அவங்க வந்து இப்போதைக்கு வந்து பைல இருக்காங்களா இல்ல செல்லுல இருக்காங்களா இல்ல மார்க்கெட்டை வந்து ஒரு ஒன் சைடா கொண்டு போக போறாங்களா, சைட்வேஸா வாலெட்டலா, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கறது வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா தான். ஸோ Option Trading பண்றீங்க, நீங்க ஸ்விங் பண்ணாலும் சரி, இன்ட்ராடே பண்ணாலும் சரி, எம்சிஎக்ஸ் nse எது பண்ணாலுமே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா வந்து நமக்கு பார்க்க தெரிஞ்சாதான் அந்த மார்க்கெட்டோட ட்ரெண்டை வந்து நம்மளால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷனல்ஸ் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி கொடுக்கற ஒரே விஷயம் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா மட்டும்தான். வேற எந்த டேட்டாவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூஸ் ஆகாது. அந்த nse எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஈவினிங் வந்து எஃப்ஐ வந்து இவ்வளோ வாங்கியிருக்காங்க வித்திருக்காங்கன்னு சொல்லி ஸோ நமக்கு வந்து ஒரு டேட்டா கொடுப்பாங்க. அதனால ஏதாவது யூஸா கிடையாது. ஏன் அவங்க வந்து ஆல்ரெடி ட்ரேட் பண்ணி பண்ணி முடிச்சதை அவங்க வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஸோ அதை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. பட் லைவா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா பார்த்தாதான் ஸோ இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்ன பண்றாங்கிறது தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரூட்லயே நம்ம வந்து ஃபாலோ பண்ணி ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பா வந்து ப்ராஃபிட்டா இருக்க முடியும். அவங்களுக்கு அகேன்ஸ்டா போனா தான் லாஸ் ஆயிடும். ஸோ அவங்களுடைய டிராவல் பண்ணோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பா வந்து ப்ராஃபிட்ல இருப்போம். ஸோ அதனால தான் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா பார்க்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஃபிஃப்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மணி மேனேஜ்மெண்ட். ஸோ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன நாலு பாயிண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னிக்கல் வைஸ் பேஸ் பண்ணியிருக்கும். பட் மணி மேனேஜ்மெண்ட்டுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பேர் வந்து என்ன சொல்றதுன்னா இந்த மணி மேனேஜ்மெண்ட்ல இருந்து வெளியே வந்துருவாங்க. ஸோ மணி மேனேஜ்மெண்ட்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு நம்ம மார்க்கெட்டுக்கு எவ்வளோ வந்து லூஸ் பண்ண போறோம், அது எவ்வளோ வந்து நம்ம பணத்தை வந்து கொடுக்க போறோம் அப்படிங்கிறது தான் மணி மேனேஜ்மெண்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் ஒரு ஒரு லட்ச ரூபா வச்சு ட்ரேட் பண்றேன், ஒரு இன்ட்ராடே பண்றேன் அப்படின்னா அந்த ஒரு லட்ச ரூபாய் டிவைடட் பை டுவெண்ட்டி டூ போட்டீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். அந்த நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான் நான் மார்க்கெட்டுக்கு வந்து கொடுக்கணும். அதை தாண்டி கொடுத்தோம் அப்படின்னா ஸோ நம்மளால வந்து ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து ரெக்கவர் வந்து பண்ணிட முடியாது. நான் ஒரு லட்ச ரூபாயில ஒரு நாளைக்கு இருபது பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் எல்லாம் லூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்றதுக்கு என்கிட்ட பணம் இல்லாம போயிடும். ஸோ அதனால தான் மணி மேனேஜ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோ கொடுக்குறோம், ஒரு நாளைக்கு நாலரை பர்சன்டேஜ் மட்டும்தான் மார்க்கெட்டுக்கு வந்து கொடுக்கணும். ஸோ அதுக்கு மேல நம்ம மார்க்கெட்டுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ கண்டிப்பா ரெக்கவர் பண்றதுல ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயிடும். இப்போ நான் வந்து ஒரு நாலரை பர்சன்ட் இன்னைக்கு வந்து லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா சிஸ்டத்தை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஸோ நான் வந்து வெளியே வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா நாலரை பர்சன்ட் நம்ம லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மீதி தொண்ணூத்தி ஆறரை பர்சன்டேஜுங்கிறது தொண்ணூத்தஞ்சரை பர்சன்டேஜ் வந்து அப்படியே இருக்கும். ஸோ அதை வந்து அடுத்தடுத்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மணி மேனேஜ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு என்னதான் திறமை இருந்தாலும் டெக்னிக்கல்ஸாக என்னதான் நமக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் ஸோ மணி மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணாதான் ஸோ நம்ம வந்து Option Trading வந்து பண்ண முடியும். அது இன்ட்ராடேவாக இருந்தாலும் ஸ்விங் ட்ரேடிங்காக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து மணி மேனேஜ்மெண்ட் வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அஞ்சு பாயிண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து ஆப்ஷன்ஸில் வந்து பிரின்சிபல் அமௌண்ட்டை சேவ் பண்ணி மந்த் எண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராஃபிட்ல வந்து இருக்க முடியும். ஸோ மறுபடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வீடியோவோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.